நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது பாரதிக்கும் ரத்னத்துக்கும் வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வாசுவோட இதயத்தை வந்து ஆஸ்பத்திரியில் வந்து மாற்றி வச்சுருக்காங்க. அது உடந்தையாக இருந்தது வந்து நம்ம மணி தான் அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல. அதுக்கடுத்து பாரதி வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த ஹாஸ்பிட்டலே போய் வந்து உண்மையை கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரத்னம் வந்து அழுதுகிட்டே பாரதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, படுவாய் பையன் வீட்டில் இருந்துக்கிட்டே இப்படி துரோகம் பண்ணிட்டானம்மா, அவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம ஆதி வந்து தூக்கத்தில் வந்து கப்புன்னு எந்திரிக்காரு. எந்திரிச்ச உடனே அவர் ஹார்ட்டில் கை வச்சுக்கிட்டேவும் என்ன நமக்கு ஒரு கனவு வந்தது, பாரதிக்கு வந்து ஒரு உண்மை தெரிஞ்ச மாதிரி கனவு வந்திருக்கு, இது நல்லது இல்லையே, இது என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை உண்மைக்கே வந்து பாரதிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா துரையும் பாரதியும் வந்து ஒரு கல்லில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் சும்மா விடக்கூடாதுமா, நம்ம ஆஸ்பத்திரியை வந்து நம்பி தானே போகிறோம், நமக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு தாங்க சொல்லிட்டு போகிறோம். ஆனால் இப்படி பண்ணியிருக்காங்களே, அவங்களாம் சும்மா விடக்கூடாது, உண்ட வீட்டிலே இருந்துக்கிட்டு உண்டகம் பண்ணியிருக்கான் அவனை வந்து, அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அவனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம வந்து எப்படியாவது வந்து பாரதி கிட்ட வந்து உண்மையை சொல்லி ஆகணும். ஏன்னா எப்போனாலும் வந்து அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும், உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை விட்டு போயிடுவாங்க. ஆனால் பரவாயில்ல, என்றைக்கோ ஒரு நாள் வந்து நம்ம சொல்லாமல் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு எப்படியாவது நம்மளே உண்மையை வந்து சொல்லிடுவோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. சரி தூங்கி காலையில் எந்திரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்காங்க. படுத்து பார்த்தா அவங்களுக்கு வந்து கனவுல வந்து இவர் வந்துடுறாரு, அதாவது வாசு வந்துடுறாரு. என்ன ஆதி பண்ண போகிற, நான் தான் உனக்குள்ளே இருக்கேன், நாளைக்கு அந்த திதி வந்து நடக்கவே கூடாது, எப்படியாவது போய் அந்த திதி கொடுக்குறத வந்து நீ தடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு கனவு வந்து எந்திரிக்காங்க. என்ன வாசு வந்து கனவுல இப்படி சொல்கிற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கே, இப்போ என்ன தான் பண்ணுறது, நாளைக்கு தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அந்த இடத்துல தூங்கிடுறாங்க. வீட்டு பார்த்தா பாரதி வந்து நம்ம ரத்தினத்தை வந்து வாங்க மாமா, இப்போதைக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது, நம்ம போய் வீட்டில் போய் பொறுமையாக வந்து யோசிப்போம் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சி நம்ம ரத்தனத்தை வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சிருது. ஐயர் வந்து இவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. ரத்தனத்துக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரத்தனம் வந்து ஏதோ ஒரு யோசனையிலேயே வந்து ஃபோனை எடுக்க மாட்டேக்காரு. அந்த இடத்துக்கு வந்து மரகதம் வந்து வராங்க. ஏங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தாங்க ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கு, ஃபோன் எடுங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. அவர் அப்படியே சிலை மாதிரி உட்காந்துக்கிட்டே இருக்காரு. ஏங்க உன்னைய தான் உங்களை தாங்க ஃபோன் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதையுமே கண்டுக்கிறாத மாதிரி ரத்தனம் உட்காந்துக்கிட்டே இருக்காரு. டக்குன்னு ஃபோன் எடுக்காங்க. ஏங்க அந்த ஜோசியர் தாங்க ஃபோன் போட்டிருக்காரு, என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு மரகதமே என்னன்னு கேட்காங்க. கேட்டால் அம்மா நான் ஆத்தங்கரையில் தான் இருக்கேன், எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன், நீங்கள் வந்தால் தேதி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க நான் வந்து அவரை அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து ரத்தனத்திட்ட வந்து சொல்கிறாங்க, ஏங்க அந்த பூசாரி தாங்க கால் பண்ணார், அதாவது எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கான், போக சொல்கிறாரு, அங்கே வர சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு வந்து சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்ச உடனேயும் பாரதி வந்து வராங்க. பாரதி என்னால் நைட்டெல்லாம் தூங்கவே முடியலம்மா, அதே நினப்பாவே இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, இந்த ஆஸ்பத்திரி வந்து இப்படி பண்ணிட்டாங்களேம்மா, நம்ம வந்து ஒரு செத்த பணத்தை வந்து அவங்களுக்கே தெரியாமல் வந்து அவங்களோட உடல் உறுப்புகள்லாம் எடுத்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, காசுக்காக என்னன்னாலும் பண்ணுவாங்களா, அவங்க மேலே உள்ள கோவத்தை விட நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இவன் இப்படி பண்ணிட்டானாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து பாரதி வந்து சொல்கிறாங்க, மாமா அவரை சொல்லி ஒன்றும் தப்பு கிடையாது, அவர் வந்து காசுக்காக பண்ணியிருப்பார். ஆனால் இந்த காசை கொடுத்துட்டு நம்ம அதையும் வாங்கியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ வாங்கியிருக்காங்களா, அவங்கள ஃபஸ்ட் யாருன்னு கண்டுபிடிக்கணும், அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து அமைதியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி மாமா நீங்கள் போய் திதி கொடுத்துட்டு வாங்க, நான் ஹாஸ்பிட்டலில் போய் யார் என்னென்னு போய் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து ரத்னம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு வந்து இவர் வராரு, நம்ம ஆதி வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஆதி வந்து வீட்டுக்கு வந்தோடனேயும் மாமா பாரதி எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. பாரதி ஒரு சின்ன விஷயமா வந்து வெளியில் அனுப்பி வச்சிருக்கேன் மாப்பிள்ள, வாங்க நம்ம போய் திதி கொடுத்துட்டு வந்துடுவோம், பாரதி அதுக்கடுத்து வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மாமா வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காரில் ஏறி போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா பாரதி வந்து ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் இறங்கினோடனே அவங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்தது. அந்த ஆக்சிடென்ட் ஆகி கொண்டு வந்தது, ஆதிக்கு இதயத்தெல்லாம் மாற்றி வச்சாங்கல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு ஞாபகம் வருது. இந்த ஆஸ்பத்திரியில் நமக்கு நிறைய கனெக்ட் ஆகிருக்கு. அதாவது வாசு ஆக்சிடென்ட் ஆகி இங்கே தான் கொண்டு வந்தோம், ஆதிக்கும் இங்கே தான் சர்ஜரி பண்ணி உயிர் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவுடனே அவங்க போனவுடனே ஆல்ரெடி ஒரு நர்ஸு, பழக்கப்பட்ட நர்ஸ் இருக்காங்களா, அந்த நர்ஸை பார்த்துடுறாங்க. நர்ஸை பார்த்த உடனே ஐயோ என்ன பாரதி மேடம் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு பயந்துக்கிட்டு, வாங்க மேடம் என்ன விஷயம், எதுவும் பிரச்சனையா, ஆதி சாருக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை என் ஹஸ்பண்டு வாசுவோட இதயத்தை வந்து இங்கே தான் மாற்றி வச்சாங்கன்னு கேள்விப்பட்டேன், அது வந்து இல்லீகலாக நடந்திருக்கு, அதை பற்றி எனக்கு உண்மை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் இன்னொரு நர்ஸ் வந்து போனா வா ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு கூப்பிட்டு போயிடுறாங்க. அடுத்து ரிசப்ஷனில் போய் விசாரிக்காங்க நம்ம பாரதி. இங்கே வந்து வாசுன்னு ஒருத்தருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஹார்ட்டை மாற்றி வச்சுருக்காங்க, இல்லீகலாக நடந்திருக்கு, அந்த டீட்டெயில் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க கோவப்பட்டுறாங்க. என்ன மேடம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும், நீங்கள் வேணால் உங்கள் நம்பர் கொடுங்க, நான் மேனேஜ்மெண்ட்டை கேட்டு அந்த ஆப்ரேஷன் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கி வச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாரதி வந்து நம்பர்லாம் கொடுத்துட்டு அந்த இடத்துல கிளம்பி போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம வாசுக்கு வந்து திதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரத்னமும் நம்ம இவ ஆதியும் கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஐயா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, வாங்க வந்து உட்காருங்க திதி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பூசாரி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ரத்னம் வந்து உட்காடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து பயங்கரமான காற்றடிக்க ஆரம்பிச்சிருது. அதாவது வாசு வந்தால் வழக்கம் போல் ஒரு காற்று இடியெல்லாம் வரும்ல, அது மாதிரி காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அவர் வந்து மாலையெல்லாம் போடுறாரு, மாலையே நிற்க மாட்டேங்குது. அவரோட ஃபோட்டோவில் தூக்கி தூக்கி அங்கிட்டு போய் காற்று தூக்கி போட்டுருது. அடுத்து வந்து எப்படியோ வந்து நிப்பாட்டி வச்சிட்டாரு. அதுக்கடுத்து வந்து விளக்கு பற்ற வைக்காரு, விளக்கு வந்து அணைஞ்சிக்கிட்டே இருக்குது. கடைசியில் என்ன பண்ணுறது தெரியாமல் சூடகத்தை வச்சு விளக்கை பற்ற வச்சிடுறாரு. அடுத்து வந்து ஒரு மாவு மாதிரி உருண்டையாக திரட்டி அதை வந்து நம்ம ஆற்றுல விடுவாங்களா திதி கொடுக்குறது, அதை வந்து உருண்டை பிடிச்சி பார்க்காரு. அதை பிடிக்கவே முடியல, மாவெல்லாம் பறக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஐயா என்னன்னே தெரில, இந்த உருண்டை இது பிடிக்கவே முடியல, இது பிடிச்சாதான் நம்ம ஆற்றுல கரைச்சாதான் திதி வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் வேணால் பாருங்க ஐயா, பிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பிடிச்சி பிடிச்சி பார்த்து நம்ம ரத்தினத்துக்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த உருண்டையை வந்து பிடிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. காற்று வேறு பலமாக வீசிக்கிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.